வணக்கம் நண்பர்களே. தற்பொழுது இஸ்ரேலில் மணல் புயல் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. புழுதி புயல், டஸ்ட்ரோம் அல்லது மணல் புயல், சாண்ட்ஸ்ட்ரோம் என்று இது அழைக்கப்படுகிறது. வறண்ட பகுதிகளில் ஏற்படும் வானியல் நிகழ்வாக இது பார்க்கப்படுகிறது. இது காற்று மண்டலத்தின் வேகம் குறிப்பிட்ட வேகத்தை விட அதிகரிக்கும் பொழுது மணல் புயல் ஏற்படுகிறது. இது மிக பெரும் சிக்கலை மனிதர்களுக்கு உண்டாக்குகிறது. மூச்சு திணறல் மற்றும் மரணத்தை கூட இந்த மணல் புயல் ஏற்படுத்தி விடுகிறது. தற்பொழுது இஸ்ரேலில் பாரிய மணல் புயல் ஏற்பட்டிருப்பதாக தெரிகிறது. புதன்கிழமை இந்த மணல் புயல் வீசியிருக்கிறது. இது தெற்கின் சில பகுதிகளில் பார்வை திறனை, அதாவது பார்க்க முடியாமல் மக்கள் மிக பெரும் சிரமப்பட்டார்கள். இஸ்ரேலில் இது காட்டு தீயை தொடர்ந்து மிகப்பெரிய பிரச்சனையாக தற்பொழுது மாறியிருக்கிறது. பலத்த காற்று வீசிக்கொண்டிருக்கிறது. மணல் புயல் அங்கு நெகேவ் பாலைவனத்தில் உள்ள பீர்ஷெபா வழியாக ஒரு மிகப்பெரிய மணல் சூறைக்காற்று புயல் வீசுவதை காட்டும் வீடியோக்கள் தற்பொழுது ஊடகங்களில் ஒளிபரப்பப்பட்டு வருகின்றன. பாலைவன நகரம் படிப்படியாக ஒரு பெரிய தூசி மேகத்தால் சூழப்பட்டதை, இஸ்ரேல் சூழப்பட்டதை காட்சிகள் காட்டுகின்றன. மணல் புயல் தாக்கியதில் இஸ்ரேலிய இராணுவத்தினர் போராடும் வீடியோவை சேனல் 12 ஒளிபரப்பி இருக்கிறது. மணல் புயலில் இஸ்ரேலிய இராணுவம் சிக்குண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. அசாதாரணமான மணல் புயலுக்கு மத்தியில் நெகே என்ற இடத்தில் உள்ள ஷிவ்தா தளம் இன்று மாலை மிக கடுமையாக பாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காற்றின் வலிமை காரணமாக இஸ்ரேல் இராணுவத்தினர் தங்களுடைய கூடாரங்களின் கதவுகளை மூடுவதில் சிரமப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அது மட்டுமல்ல, தாங்கிகள் முழுவதும் மணலால் மூடப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கிடையிலே பலத்த காற்றினால் ஜெருசலேம் மற்றும் டெல் அவிவ் இடையிலான நகரங்கள் பரவும் காட்டு தீயை கட்டுப்படுத்த தீயணைப்பு குழுக்கள் தொடர்ந்து முயற்சி செய்து வருகின்றன. ஜெருசலேம் தீயணைப்பு மற்றும் மீட்பு தளபதி ஷிமுலிக் ஃப்ரீட்மேன் தெரிவிக்கும் பொழுது, இஸ்ரேலின் வரலாற்றில் மிகப்பெரிய காட்டு தீ இது, அதனை தொடர்ந்து இந்த மணல் புயலும் ஏற்பட்டிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சர் காட்ஸ் தெரிவிக்கும் பொழுது, நாடு தழுவிய அவசரகால நிலைமையை நேற்று முன்தினம் அறிவித்து ஜெருசலேம் ஹில்ஸ் மலைப்பகுதியில் தீயணைப்பு வீரர்களுக்கு உதவ இராணுவத்திற்கு அவர் உத்தரவிட்டிருக்கிறார். தற்பொழுது பிந்தி கிடைத்த செய்திகளின்படி ஐரோப்பாவிலிருந்து உதவிகள் வந்து சேர்ந்த 30 மணி போராட்டத்திற்கு பிறகு ஜெருசலேமை அச்சுறுத்திய காட்டுத்தீ இறுதியாக தற்பொழுது கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக இஸ்ரேலின் தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவை தெரிவித்திருக்கிறது.
புதன்கிழமை நகரத்திற்கு வெளியே உள்ள மலைகளில் ஆரம்பித்த தீ 6000 ஏக்கர் காடுகளை எரித்து நாசமாக்கி இருக்கிறது. பிரதமர் பெஞ்சமின் நிலைமையை தேசிய அவசர நிலைமையாக அறிவித்தார். சர்வதேச உதவியை நாடினார். தீயை அணைக்க கிரீஸ், சைப்ரஸ், குரோசியா மற்றும் இத்தாலி ஆகிய நாடுகளிலிருந்து தீயணைப்பு விமானங்கள் அனுப்பி வைக்கப்பட்டன. உக்ரைன், ஸ்பெயின், பிரான்ஸ் மற்றும் வேறு சில நாடுகளும் உதவிகளை அனுப்ப தற்பொழுது முயற்சித்து வருகின்றன. தீ விபத்துக்கான காரணம் தெளிவாக தெரியவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் மாறி மாறி வேறு வேறு காரணங்களை குறிப்பிடுகின்றார்கள். எவ்வாறாவது மக்கள் குழம்பாமல் இருப்பதற்காக இந்த காரணங்கள் குறிப்பிடப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இது நாட்டில் இதுவரை இல்லாத மிகப்பெரிய தீ விபத்து. அதோடு மணல் புயல் தங்களுக்கு மிகவும் சிரமமாக இருப்பதாக மாவட்ட தீயணைப்பு துறை தளபதி ஷிமுலிக் ஃப்ரீட்மேன் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருக்கின்றார். 7 நாடுகள் இஸ்ரேலுக்கு தற்பொழுது தங்களுடைய ஆதரவுகளை தெரிவித்திருக்கின்றன. தங்களுடைய படைகளையும் அனுப்பியிருக்கின்றன, தீயணைப்பு படைகளை. அவசர சேவைகள் மிகப்பெரிய தீயை அணைத்ததால் 7 நாடுகள் இஸ்ரேலுக்கு தீ அணைப்பு அவசர சேவைகள் காரணமாக இந்த மிகப்பெரிய காட்டு தீயை அணைப்பதற்கு 7 நாடுகள் இஸ்ரேலுக்கு தீயணைப்பு உதவிகளை அனுப்பி வைத்திருக்கின்றன. Italy, Croatia, Spain, France, Ukraine மற்றும் ருமேனியா ஆகியவை தீயை அணைக்க விமானங்களை அனுப்பின. அதே நேரத்தில் வடக்கு மெசிடோனியா மற்றும் சைப்ரஸ் ஆகியவை தண்ணீர் சொட்டும் விமானங்களை அனுப்பின. தீயின் மேல் நீர் பீச்சி அடிக்கும் விமானங்களை அனுப்பியிருக்கின்றன. இஸ்ரேலின் தீயணைப்பு மற்றும் மீட்பு ஆணையம் குறிப்பிடும் பொழுது இந்த தீ விபத்து கடந்த ஒரு தசாப்தத்தில் நாடு கண்ட மிகப்பெரிய தீ விபத்து என்று குறிப்பிட்டிருக்கிறது. ஆனால் இந்த மணல் புயல் மிக பெரும் சிரமத்தை தங்களுக்கு தருவதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல கிட்டத்தட்ட 6000 ஏக்கர்களை இந்த தீ எரித்திருக்கிறது. அதிகார சபையின் செய்தி தொடர்பாளர் தால் வோல்விச் கூறும் பொழுது காட்டு தீ அதிசயமாக வீடுகளை சேதப்படுத்தவில்லை என்று தெரிவித்திருக்கின்றார். ஆனால் பியோன் செய்தி சேவை வீடுகளையும் சேதப்படுத்தி இருப்பதாக தற்பொழுது செய்திகளை வெளியிட்டுக் கொண்டிருக்கிறது. 2010ஆம் ஆண்டு வடக்கு இஸ்ரேலின் காமல் மலையில் 4 நாட்கள் நீடித்த பெரிய காட்டு தீயில் 44 பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள். 12,000 ஏக்கர் நிலம் அந்த நேரத்தில் பெரும்பகுதி வனப்பகுதி தீயில் எரிந்து நாசமாகி இருக்கிறது. இந்த தீ விபத்தில் ஏற்பட்ட அழிவின் அளவு 2010ஆம் ஆண்டு ஏற்பட்ட தீயை போன்றதுதான் என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் ஜெருசலேம் இந்த மலையில் ஏற்பட்ட தீயில் பெரிய அளவில் மக்களுக்கு காயங்கள் ஏற்படவில்லை என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் டசன் கணக்கானவர்கள் இந்த தீயால் பாதிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது.
ஜெருசலேமின் மேற்கு உள்ள மலைகளில் ஏற்பட்ட இந்த பாரிய காட்டு தீயை தீயணைப்பு வீரர்கள் கட்டுக்குள் கொண்டு வந்த நிலையில் இஸ்ரேலிய அதிகாரிகள் தீ விபத்துக்கான காரணம் குறித்து கவனம் செலுத்தியிருக்கின்றார்கள். இது உயர் அதிகாரிகளிடமிருந்து முரண்பட்ட அறிக்கைகளை வெளியிட தூண்டியிருக்கிறது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கருத்தை சொல்கின்றார்கள். பெஞ்சமின் நெதன்யாகு ஒரு கருத்தை சொல்கின்றார், தீயணைப்பு படை வீரர்கள் இன்னும் ஒரு கருத்தை சொல்கின்றார்கள். இந்த தீயை மூட்டியவர்கள் யார் என்பது குறித்து சரியான தகவல்களை இஸ்ரேல் ஊடகங்கள் தெரிவிக்கவில்லை. சிலர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என்று தெரிவிக்கப்பட்டாலும் கூட தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் மலையேற்றக்காரர்களின் அலட்சியமே இதற்கு காரணம் என்று சுட்டிக்காட்டியுள்ளன. அதாவது அங்குள்ள மலையேற்றக்காரர்கள் போய் அங்கு சமைத்து சாப்பிட்ட நேரம்தான் இந்த தீ பரவி இருக்கிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் 18 பேரை கைது செய்திருப்பதாக பெஞ்சமின் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே முன்னுக்கு பின் முரணான கருத்துக்கள் வந்து கொண்டிருக்கின்றன. எவ்வாறாவது மக்களை சாந்தப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு இருக்கிறது. யார் தீ வைத்தார்கள் என்றால் மலையேற்றக்காரர்கள். அதாவது தீயணைப்பு மற்றும் மீட்பு சேவைகள் சொல்கிறது, மலையேற்றக்காரர்கள் அங்கு சமைத்து உண்ட நேரத்திலே தீயை ஏற்படுத்திய காரணத்தினால் அந்த தீ பரவி இந்த விபத்து ஏற்பட்டதாக நம்பப்படுகிறது. இருப்பினும் தீ விபத்து வேண்டுமென்றே வைப்பதற்கான ஒரு முயற்சியை சிலர் செய்திருக்கிறார்களா என்றும் ஊகிக்கப்படுகிறதே தவிர, ஆனால் கைது செய்யப்பட்டவர்கள் அப்பாவிகள், யார் யார் சரியான முறையில் கைது செய்யப்பட்டார்கள் என்பது தொடர்பான கருத்துக்களை இதுவரை வெளியிடவில்லை. இஸ்ரேலின் தீவிர வலதுசாரி தேசிய பாதுகாப்பு அமைச்சர் டாமர் பென்கிவிர் இஸ்ரேல் முழுவதும் 14,000 பாதுகாப்பு பணியாளர்களை அனுப்ப உத்தரவிட்டிருக்கின்றார், இந்த தீ விபத்துக்கு யார் காரணம் என்று கண்டுபிடிக்க சொல்லி. ஆனால் இந்த தீ விபத்து தொடர்பான சரியான ஆய்வறிக்கை இன்னும் வரவில்லை. ஜெருசலேம் மலைகளில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்துக்கு பின்னால் இடதுசாரிகள் இருக்கலாமா என்று பெஞ்சமின் நெதன்யாகுவின் மகன் ஜெயிர் நெதன்யாகு கூறியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை சொல்கின்றேன், ஜெருசலேம் மலைகளில் ஏற்பட்ட பெரிய தீ விபத்துக்கு பின்னால் இடதுசாரி ஆர்வலர்கள் இருக்கலாம் என்று பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் மகன் ஜெயிர் நெதன்யாகு கூறியதாக இஸ்ரேலிய ஊடகங்கள் தற்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கின்றன. இங்கே ஏதோ சந்தேகத்துக்குரியது என்று பிரதமரின் மகன் எக்ஸ் தளத்தில் இவ்வாறு எழுதியிருக்கின்றார். சமீபத்திய வாரங்களில் சுதந்திர தின கொண்டாட்டங்களையும் தீபம் ஏற்றும் விழாவையும் ரத்து செய்ய இடதுசாரிகள் தொடர்ச்சியாக முயற்சித்து வந்தார்கள். கப்லானிஸ்ட் இடதுசாரிகள் வெறித்தனமாக முயற்சித்து வந்தார்கள். ஆகவே இந்த இடதுசாரிகள் தீயை மூட்டினார்களா என்று பெஞ்சமின் நெதன்யாகுவின் மகன் எக்ஸ் தளத்தில் எழுதியிருக்கின்றார். ஏற்கனவே அவர் பல குறிப்புகளை எழுதி மிக பெரும் விமர்சனத்துக்கு உள்ளாகி இருக்கின்றார். ஆகவே இஸ்ரேலின் வரலாற்றில் மிக மோசமான காட்டுத்தீ என்று கூறப்படும் இந்த தீயை அணைக்க 150க்கும் மேற்பட்ட குழுக்கள் தொடர்ந்து போராடி வந்தன. தற்பொழுது ஓரளவு இந்த தீ கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேகன் டேவிட் அடோம் ஆம்புலன்ஸ் சேவை புகையை உள்ளிழுத்த காரணத்தினால் மற்றும் தீக்காயங்களுக்கு உள்ளான காரணத்தினால் 23 பேருக்கு சிகிச்சை அளித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு தேசிய அவசரகால நிலைமையை அறிவித்தார். சர்வதேசத்திலிருந்து உதவியை தேடினார். ஆகவே உதவிகள் தற்பொழுது வந்து சேர்ந்திருக்கின்றன. 7 நாடுகள் உதவிக்கு வந்து சேர்ந்திருக்கின்றன. தீ கட்டுப்பாட்டுக்குள் வந்திருக்கிறது. ஆனால் 6000 ஏக்கர் நிலத்தை இந்த தீ தின்று தீர்த்திருக்கிறது. பலர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தற்பொழுது மிகப்பெரிய பிரச்சனையாக மணல் புயல் இஸ்ரேலில் வீசிக்கொண்டிருக்கிறது. நல்லது நண்பர்களே, மீண்டும் மற்றும் ஒரு செய்திகளில் சந்திப்போம்.